உங்களை பத்தி ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்க.
எனக்கு பத்தாவது படிக்கிறதுலேருந்தே எனக்கு தலைவர் மேலையும் நம்ம குலசாமிகள் புலிகள் மேலையும் எனக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. அதுக்கப்புறம் தான் பெருமுயற்சியிலனா இராணுவத்துக்கான ஒத்த ஒத்திகையில வந்து ஒரே தீவிரமாக இருந்து பன்னெண்டு முடிச்சோன்னு போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் வேணாம்னு சொல்லி நானும் ஒரு என் கூட நண்பர்கள் ஏழு பேருக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன். அது என்ன காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா ஈழப்போர் நடந்த அந்த காலகட்டம். ஒரு சில முரண்பாடு நமக்கு சரிப்பட்டு வரல. அதனால் அந்த ஏழு பேருக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன். ஒரு கொள்கையும் மற்றும் ஒரு லட்சிய வெறியோடு இருந்தேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒவ்வொரு தெரு தெருவாக அங்கே ஒவ்வொரு இடத்துல கூட்டம் போட்டு மேடையில் பேசி அப்படின்னு சொல்லி அவர் அந்த புலிகளை பற்றியும் தலைவரை பற்றியும் ஒவ்வொன்றா பேசும்போது அந்த ஒரு இதில் சரி நம்ம சேக்க சேர வேண்டிய கட்சியும் இயக்கமும் இதுதான் சொல்லி அன்னைக்கு அம்பத்தூர்லேருந்து முத வாட்டியாக நான் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தேன்.
நாம் தமிழர் கட்சியில் நீங்க இணைஞ்சீங்க, இணைஞ்சு பயணிக்கிறீங்க.
ஆமாம்,
உங்க குடும்பத்துல அதை பத்தி எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
எங்கள் குடும்பம் பார்த்தீங்கன்னா பிஜேபி குடும்பம். அப்போ ஒரு சில சிக்கல் பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, எல்லாம் எதிர்த்தாங்க. ஆனால் கடைசியாக நான் வந்து கே கேட்கறது இல்லை. அப்போ அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, போக போக மாற்ற முடியாது, அவன் அப்படி தான், அவனை விட்டுருவான், அவனை பாதி. அதுக்கு பிறகு சொன்னதுக்கப்புறம் மற்ற கட்சிக்காரங்க மாதிரி இல்லை, த தவறான பாதைக்கு போக மாட்டான், தப்பு செய்ய மாட்டான், நியாயத்தின் பக்கம் நிற்பான்ற அந்த ஒரு புரிதல் இப்போ எனக்கும் என்ன என் குடும்பத்துக்கும் என்ன யாரெல்லாம் வசை பண்ணாங்களோ அவங்களுக்கும் வந்துடுச்சு. அதில் நான் ரொம்ப பெருமை மகிழ்ச்சி.
அண்ணனோடு தொடக்க காலத்தில் பாதுகாப்பு படையில இணைந்து கடமையாற்றி கொண்டிருந்தீங்க. அப்புறம் என்னாச்சு? அடுத்தது ஏன் வந்து பாதுகாப்பு படையில தொடரல?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எனக்கு விபத்து நடந்துச்சு. திடீர் விபத்து, எதிர்பாராத எனக்கு வாழ்க்கையின் திருப்பம் அது. அதுக்கு மேலே சென்னைக்கு நான் போக முடியல. ஒரு நாலு அஞ்சு வருஷம் நான் படுத்த படுக்கையாகவே இருந்தேன். அதனால அதுக்கப்புறம் பண்ண முடியல. அப்போது விபத்து நடந்ததுக்கு அண்ணனை வந்து என்னை பார்த்துருந்தேன்.
இப்போ அந்த விபத்திலிருந்து ஏற்பட்ட பாதிப்புகள், அந்த பாதிப்புகள்ல இருந்து எவ்வளவு நீங்க வந்து விடுபட்டு வெளியே வந்திருக்கீங்க?
ம்
இன்னும் பாதிப்பு எவ்வளவு இருக்கு?
விபத்துனா இப்போ எனக்கு இந்த வலது பக்கம் மொத்தமாகவே அடி வாங்கிடுச்சு. ஏன்னா கைத்தடி இல்லாமல் நடக்க முடியாது அந்த கண்டிஷன். அப்போ அந்த நிலைமையில இருக்கும்போது நான் வந்து இதை ஒரு பெருசாகவே நினைக்கலாங்க. அதாவது என்னை பற்றி எனக்கு ஒரு சின்ன ஒரு என்ன தற்பெருமைக்கு சொல்லலை, என்னை பற்றி யாராவது இறக்கப்பட்டால் எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் உடஞ்சு போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடிட்டு வரீங்க.
ஆமாம்,
அந்த கனிம வள கடத்தல்காரரிடம் இருந்து உங்களுக்கு மிரட்டல்கள் அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா?
அது பல வாட்டி வந்திருக்கு, மிரட்டல் வந்திருக்கு, பேரம் பேசியிருக்கானுங்க, என்கிட்ட பேசியிருக்கானுங்க. அப்புறம் ஊரில் உள்ளவங்களை கூட நடக்கிற பசங்களை வச்சு எங்கள் அம்மாட்ட சொல்லி சொல்லியிருக்காங்க, பார்த்து இருக்கிறது பார்த்து இருக்க சொல்லுங்க, அவனை இதெல்லாம் கண்டுக்க வேண்டாம்னு சொல்லுங்க, எத்தனையோ லட்சம் சொல்லி இருபது லட்சம் பணம் தரோம், வீடு வச்சு தரோம். எனக்கு அவங்க காசெல்லாம் நான் இதாக கூட மதிக்கிறது இல்லை, எனக்கு தேவையில்லை.
சமீபத்தில் சிலர் கட்சியை விட்டு வெளியேறி தனி அமைப்பாக மாதிரியும் இல்லை பல்வேறு கட்சிகளை சேர்ந்த மாதிரியும் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதுல சிலர் வந்து உங்களுடைய நண்பர்களும் உண்டு. இப்ப அவர்கள் குறித்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
விருப்பம்லாம் போயிட்டாங்க. அவங்க அதை பற்றி பெ பெருசுப்படுத்தி பேச வேண்டாம். ஆனால் நம்ம தான் நம்ம போனால் அப்படியே வீழ்ந்துரும், வீழ்ச்சி அடைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிற இதில் நான் முரண்படுறேன். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு என்ன நான் ஒரு குத்தம் பண்ணி அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூ தூக்கிட்டாருன்னா நான் போவேன், நான் போய் அமைதியாக இருந்து எனக்கே வேலையை நான் பார்ப்பேன். ஆனால் என்ன நம்பி யாரும் வரக்கூடாது. இந்த ஊரில் நான் உறுதியாக இருக்கேன். ஏன்னா இது இனத்துக்கான விடுதலை, யாருக்கா கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது. அதனால
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு உரையாட இருப்பவர் திரு விஜு அவர்கள். அவர்களை தமிழகம் மட்டுமல்ல உலக அளவில் தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய மக்கள், நாம் தமிழர்கள் இயங்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். குறிப்பாக அவர் தமிழ் புலி விஜு என்று அறியப்படுவார். அவர் குறித்து இன்று அவருடைய ஒரு உரையாடலை மேற்கொள்ளலாம் என்று நினைக்கிறோம். வணக்கம் திரு விஜு அவர்களே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
உங்களை பத்தி ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்க.
என் பேர் விஜு. நான் பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன். அப்புறம் இங்கே பத்மநாப சட்டமன்ற தொகுதி மல்லிக்கரை பள்ளிக்கூடத்தில் தான் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வேலை வெளி வெளி மாநிலங்களில் போய் வேலை பார்த்தேன்.
என்ன வேலை பார்த்தீங்க?
ஒரு இந்திய இராணுவத்தில் ஒரு ஒம்பது வருஷம் வேலை பார்த்தேன். எனக்கு பத்தாவது படிக்கிறதுலேருந்தே எனக்கு தலைவர் மேலேயும் நம்ம குலசாமிகள் புலிகள் மேலேயும் எனக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. அது அப்போவே எனக்கு வாய்ப்புகள் இல்லாமல் நான் ரொம்ப தவிச்சிட்ட காலகட்டம். அதுக்கப்புறம் எப்படியாவது அதுக்கு அதுக்கப்புறம் தான் பெருமுயற்சியிலனா இராணுவத்துக்கான ஒத்த ஒத்திகையில் வந்து ஒரே தீவிரமாக இருந்து பன்னெண்டு முடிச்சோன்னு நான் போயிட்டேன். பன்னெண்டு இராணுவத்துக்கு போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்தேன் இராணுவத்துலேருந்து. இராணுவத்தில் வேணாம்னு சொல்லி நானும் ஒரு ஏழு ஏழு என் கூட நண்பர்கள் ஏழு பேர் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா அந்த அது என்ன காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா ஈழப்போர் நடந்த அந்த காலகட்டம். ஒரு சில முரண்பாடு நமக்கு சரிப்பட்டு வரல. அதனால் அந்த நேரம் நாங்கள் வந்து அப்போ கொஞ்சம் காசு கொடுத்தாங்க முடிச்சு வரும்போது. அதாவது அந்த காலகட்டத்தில் ஒரு நாலு நாலரை லட்ச ரூபா நாங்கள் நமக்கு கொடுத்துருந்தாங்க. அது நான் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு வழி தெரியாமல் நான் வந்து இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நாள் கூலி வேலை செஞ்சதுக்கப்புறம் சென்னையில் போய் நேர்முக நேர் நேர்காணல் வச்சு தேர்வு பண்ணி லூக்காஸ் டிவிஎஸில் வேலை பார்த்தேன். அந்த நேரத்திலேயே எனக்கு ஒரு ஒரு கொள்கையும் மற்றும் ஒரு லட்சிய வெறியோடு இருந்தேன். எழு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒவ்வொரு மேடை தெரு தெருவாக அங்கே ஒவ்வொரு இடத்துல கூட்டம் போட்டு மேடையில் பேசி அப்படின்னு சொல்லி அவர் அந்த புலிகளை பற்றியும் தலைவரை பற்றியும் ஒவ்வொன்றா பேசும்போது அந்த ஒரு இதில் சரி நம்ம சேர்க்க சேர வேண்டிய கட்சியும் இயக்கமும் இதுதான் சொல்லி அன்னைக்கு அம்பத்தூர்லேருந்து முத வாட்டியாக நான் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தேன்.
முதல் முறையா அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சை எங்க வச்சு கேட்டீங்க? பொதுக்கூட்டத்துல வச்சு கேட்டீங்களா, இல்ல வந்து தொலைக்காட்சி அந்த மாதிரிப்பட்ட இதுல பாத்தீங்களா, இல்ல சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்களா? எங்க வச்சு முதல்ல அண்ணன் சீமான் பத்தி சீமானோட பேச்சை கேட்டீங்க?
அது பார்த்தீங்கன்னா ஈழத்துக்கு ஈழ போராட்டத்துக்கு ஆதரவாட்டு ஒரு அண்ணா எந்த இடம்னு ஞாபகம் இல்லை, ராமேஸ்வரம்னு நினைக்கிறேன்.
ராமேஸ்வரம்.
அது அந்த காலம் அப்போது துவக்கத்தில் பிற பிரம்மாண்டமான ஒரு கூட்டம், அதில் வந்து அண்ணன் பேசினார். அது இப்போ இருக்கிற மாதிரி சமூக ஊடகம் அப்போ கிடையாது. அது ஏதோ ஒரு விஷயத்துல எப்படியோ நான் பார்த்து எங்கள் யாருக்கு தகவல் கேட்டு நேரடியாக கூட பார்க்கல. அப்போ அந்த பேச்சுக்கள் வந்து பிற்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் வர ஆரம்பிச்சிச்சு. எப்படி அந்த அண்ணன் அந்த இதில் வச்சு தான் அப்போ நம்ம சேர வேண்டிய இயக்கம் கட்சி இதுதான் சொல்லி அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வரியா இருக்கேன்.
தலைவர் தமிழீழ விடுதலை புலிகள் அவர்கள் சார்ந்து அவர்கள் கொண்ட அந்த லட்சியம், அவர்கள் கொண்ட அந்த விடுதலை போராட்டம் அதன்பால் ஈர்க்கப்பட்டு அதற்கு ஆதரவாக இயங்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் நீங்க இணைஞ்சீங்க, இணைஞ்சு பயணிக்கிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
உங்க குடும்பத்துல அதை பத்தி எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
எங்கள் குடும்பம் பார்த்தீங்கன்னா எங்கள் பிஜேபி குடும்பம், த எல்லாமே எல்லாருமே பிஜேபிக்காரங்க. அந்த அந்த நேரத்திலேயே தெரிஞ்சு போச்சு. அப்போ ஒரு சில சிக்கல் பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, எல்லாம் எதிர்த்தாங்க. ஆனால் கடைசியாக நான் வந்து கே கேட்கறது இல்லை. அப்போ அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு போக போக. இனி இவன் என்ன சொன்னாலும் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவன் இனி எப்போவுமே மாற்ற முடியாது, அவன் அப்படி தான், அவனை விட்டுருவான், அவனை பாதி. அதுக்கு பிறகு சொன்னதுக்கப்புறம் மற்ற கட்சிக்காரங்க மாதிரி இல்லை, த தவறான பாதைக்கு போக மாட்டான், தப்பு செய்ய மாட்டான், இந்த நியாயத்தின் பக்கம் நிற்பான்ற அந்த ஒரு புரிதல் இப்போ எனக்கும் என்ன என் குடும்பத்துக்கும் என்ன யாரெல்லாம் வசை பண்ணாங்களோ அவங்களுக்கும் வந்துருச்சு. அதில் நான் ரொம்ப பெருமை மகிழ்ச்சி.
அதுபோல உங்க குடும்பத்தினரை நீங்கள் நாம் தமிழர் கட்சியில மாத்தி இருக்கீங்களா இது வரைக்கும்?
ஆமாம், மாற்றிருக்கேன்.
எத்தனை பேர்?
நான் எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் குடும்பம், எங்கள் அம்மா எல்லாருக்கும் மாற்றிருக்கேன்.
வாழ்த்துக்கள்.
ம்
அப்புறம் இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடிட்டு வரீங்க, ஆஹ் நம்ம வருகிறோம்.
ஆமாம். ம்
அந்த கனிம வள கடத்தல்காரரிடமிருந்து உங்களுக்கு மிரட்டல்கள் அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா?
அது பல வாட்டி வந்திருக்கு, மிரட்டல் வந்திருக்கு, பேரம் பேசியிருக்கானுங்க, என்கிட்ட பேசியிருக்கானுங்க. அப்புறம் ஊரில் உள்ளவங்களை கூட நடக்கிற பசங்களை வச்சு எங்கள் அம்மாட்ட சொல்லி சொல்லியிருக்காங்க, பார்த்து இருக்கிறது பார்த்து இருக்க சொல்லுங்கள், அவனை இதெல்லாம் கண்டுக்க வேண்டாம்னு சொல்லுங்கள், உங்களுக்கு வீ அவ்வளோ எத்தனையோ லட்சம் சொல்லி இத்தனை லட்சம் பணம் தரோம், வீடு வச்சு தரோம். எனக்கு அவங்க காசெல்லாம் நான் இதாக கூட மதிக்கிறது இல்லை, எனக்கு தேவையில்லை. எனக்கு நூறுரூவா வேணும் ஒரு டீ குடிக்கணும்னா நம்ம கட்சிக்காரங்கிட்ட ஏதாவது கூட ஒரு டீ வாங்கி தா மாப்பிள்ளைன்னு கேட்பேன், இல்லை அண்ணான்னு கேட்பேன், அவன் வாங்கி கொடுப்பாங்க. அதுதான் என்னோட. ஏன்னா அவன் எனக்கு இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கூட அவனோட பிச்சை எடுத்து வாழணும்னு எனக்கு தேவையில்லை, நான் செய்யவும் மாட்டேன்.
உங்களுடைய மன உறுதி, லட்சிய உறுதி, லட்சிய பற்று, சமரசம் எந்த சூழ்நிலையிலும் ஆகாத ஒரு மனப்பாங்கு, இந்த உறுதியான மனநிலைக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.
ம் ம் ம்
நீங்க அண்ணனுடைய அண்ணனோடு தொடக்க காலத்தில் பாதுகாப்பு படையில இணைந்து கடமையாற்றி கொண்டிருந்தீங்க. அப்புறம் என்னாச்சு? அடுத்தது ஏன் வந்து பாதுகாப்பு படையில தொடரல? ஏன் அடுத்தது இந்த கடமையில
இல்லை, நான் இப்போ லூகாஸ் டிவிஎஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் அது லூகாஸ் டிவிஎஸ் அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி வரும். அப்போ அங்கே வரும்போது அண்ணனுக்கு அண்ணன் இதே மாதிரியெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. அப்போ தலைவர் படத்தை போட்ட ஒரு சீருடை போடணும்னாலே பெரிய சிரமமான சிக்கல். அப்போ அந்த நேரத்தில் அம்பத்தூர் சட்டமன்றத்தில் அம் அன்பு தென்னரசு அண்ணன் இருந்தாங்க. அவங்க தான் அப்போவே இருக்காங்க தொடக்க அந்த காலத்துலேயே. அப்போ அவங்க இதில் வந்து எங்கேயாவது நம்ம அந்த கலந்தாய்வு வைக்கும் போதும் இல்லை ஏதாவது சின்ன கூட்டம் போடும்போது நான் போய் போயிடுவேன். அதான் எனக்கு ஓய்வு கிடைக்கும் போது நான் போவேன். அப்படி இருக்கிற நேரத்தில் எங்கேயாவது என் எண்ணெய் வாங்கி வச்சுட்டாங்க. வச்சுட்டு எங்கேயாவது அண்ணன் நிகழ்ச்சி இருக்குன்னா எனக்கு அந்த சொல்லுவாங்க அந்த பொறுப்பாளர்கள். சொல்லும்போது நான் அன்னைக்கு எனக்கு அங்கே லீவாக இருந்தேன்னா நான் நேரே போவேன். அப்போ அந்த நேரத்தில் அங்கே நம்ம தான் க அது இல்லாமல் இங்கே ஆற்றூரில் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு மே மேடை மேடை அடிச்சு உடைச்சாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் வந்து ஒரு பெரிய கூட்டம், அது நம்மளை குமரி மாவட்டத்தில் தூக்கி விட்ட ஒரு அரசியல் நிகழ்வு. அந்த நிகழ்வுலையும் முழுமையாக நான் தான் பாதுகாவல் இதில் இருந்தேன். அப்போ அப்படி பாதுகாவலில் இருந்தோம். இருந்துட்டு நான் இப்போ ஊருக்கு வந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எனக்கு விபத்து நடந்துச்சு. திடீர் விபத்து, எதிர்பாராத எனக்கு வாழ்க்கையின் திருப்பம். அது விபத்து நடந்து ஊருக்கு வந்தால விபத்து நடந்துச்சு. அந்த அதுக்கு மேலே சென்னைக்கு நான் போக முடியல. அந்த ஒரு நாலு அஞ்சு வருஷம் நான் படுத்த படுக்கையாகவே இருந்தேன். அதனால அதுக்கப்புறம் பண்ண முடியல. அப்போது விபத்து நடந்த நேரத்தில் அண்ணன் வந்து என்னை பார்த்துருந்தேன்.
இப்போ அந்த விபத்திலிருந்து ஏற்பட்ட பாதிப்புகள், அந்த பாதிப்புகள்லேருந்து எவ்வளவு நீங்க வந்து விடுபட்டு வெளியே வந்திருக்கீங்க, இன்னும் பாதிப்பு எவ்வளவு இருக்கு?
ம் விபத்துனா இப்போது எனக்கு இந்த வலது பக்கம் மொத்தமாகவே அடி வாங்கிடுச்சு. அது ஏன்னா கைத்தடி இல்லாமல் நடக்க முடியாது அந்த கண்டிஷன். அப்புறம் அந்த நிலைமையில இருக்கும்போது நான் வந்து இதை ஒரு பெருசாகவே நினைக்கலாங்க. அதாவது என்னை பற்றி எனக்கு ஒரு சின்ன ஒரு என்ன தற்பெருமைக்கு சொல்லலை, என்னை பற்றி ஏதாவது இறக்கப்பட்டால் எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் உடஞ்சி போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெரிய விபத்து ஒரு ஊனம் அப்படின்னு நினச்சி நான் இருந்தால் நடக்க முடியாதவங்க, கை காலில் ஊண்டு போக முடியாதவங்கள நான் கண்ணால் ஆயிரம் பேரை பார்த்துருக்கேன். அப்போ அதுக்கு மத்தியில் எனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு கடவுள் இதாவது கொடுத்துருக்காரு, நான் இதுக்கு இப்போ கும்பிடுறேன். என் தலைவனையும் இந்த மாவீரர் குலசாமியெல்லாம் கும்பிடுவேன். ஏன்னா அவங்க போட்ட பிச்சையாக தான் நான் நினைக்கிறேன்.
சமீபத்தில் சிலர் கட்சியை விட்டு வெளியேறி தனி அமைப்பாக இயங்குற மாதிரியும் இல்லை பல்வேறு கட்சிகளை சேர்ந்த மாதிரியும் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதுல சிலர் வந்து உங்களுடைய நண்பர்களும் உண்டு.
ஆமாம்,
இப்ப அவர்கள் குறித்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம வந்து ஒரு கட்சியில் பயணிக்கிறோம். இப்போ வந்து அதில் ஒரு கொள்கை முரணில் போடுறது வே வேண்டாம்னு சொல்லி போகிறது அவங்கவுங்க விருப்பம். நான் அவங்க ஏன் நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் ஒன்று சொல்ல தான் ஒன்றே தான் விரும்புகிறேன். போயிட்டாங்க, விருப்பம் இல்லாமல் போயிட்டாங்க, அவங்க அதை பற்றி பெ பெருசுப்படுத்தி பேச வேண்டாம். ஆனால் நம்ம தான் நம்ம போனால் அப்படியே வீழ்ந்துரும், வீழ்ச்சி அடைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிற இதில் நான் முரண்படுறேன். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு என்ன நான் ஒரு குத்தம் பண்ணி என்ன இந்த கட்சியில் நான் தூக்கி அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூ தூக்கிட்டாருன்னா நான் போவேன். நான் போய் அமைதியாக இருந்து எனக்கே வேலையை நான் பார்ப்பேன். ஆனால் என்ன நம்பி யாரும் வரக்கூடாது. இந்த ஊரில் நான் உறுதியாக இருக்கேன். ஏன்னா இது இனத்துக்கான விடுதலை, யாருக்கா கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது. அதனால அவங்க போனவங்க போட்டும், அவங்க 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 பதிலே விட்டுருவோம். நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்ப்போம். ம் ம்
இன்னொன்னு நீங்க இப்ப சொன்னதுலேன்னு சொல்றேன். இப்போ ஒரு தவறு நம்ம செய்து அது கட்சியிலேருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து நம்மளை நீக்கிட்டாங்கன்னு வைங்க.
ம் ம்
அப்புறம் நீக்கிற போது நம்ம அமைதியா இருக்கிறோம்.
ம்
ஆனா திரும்ப வந்து இதே மாதிரி நீக்கப்பட்ட நிறைய பேர் திரும்ப வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து அண்ணன் அவர்களால் அது வந்து மீண்டும் மறு பரிசீலனை செய்யப்பட்டு செய்யப்பட்டு மன்னிக்கப்பட்டு திரும்ப வந்து இயங்கு முன்பை விட வீரியமாக இயங்குறாங்களே இயங்குறாங்களே.
ம் ஆமா ஏங்கிறாங்க. நானும் அதான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், இப்போ தவறு பண்ணாத மனுஷன் கிடையாது.
ம்
இப்போ நானா கூட ஏன் தப்பு பண்ணிருக்கலாம், புரிஞ்சா?
ம்
தவறு பண்ணா அது ஒரு வீட்டில் அப்பன் அம்மா இருந்தா ஒரு பிள்ளையை கண்டிக்கிற மாதிரி தான் நம்ம இந்த இயக்கம்.
கண்டிப்பா.
ஒரு குடும்பம், ஒரு ஒரு குடும்பம் குடும்பத்துல இப்போ அப்பன் வந்து பிள்ளையை அடித்தாலோ அம்மா வந்து பிள்ளைய அடிச்சா அப்பா அம்மா இல்லைன்னு ஆகி போகுமா? முடியாது இல்லை. அப்போ அதே மாதிரி தான் இப்போ எங்க இப்போ எப்படி நமக்கு தமிழினத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நமக்கு எப்படி வலிக்குதோ அதே மாதிரி தான் அண்ணன் சொல்லிட்டாரா, சரி ஒரு கொஞ்ச நாள் அமைதியாக இருப்போம், ஒரு ஒன்றும் இல்லை, எவன் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்கறதானே தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சுன்னா முடிஞ்சிட போகுதுல்ல. அப்புறம் அதே போய் ஒன்னே ஒன்று தாங்க உறுதியாக சொல்லுவேன், என்ன மாதிரிலாம் இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை எவனாலையும் நிறுத்த முடியாது. நான் அதுக்கு அதுக்கு விடவும் மாட்டோம். ஏன்னா கொண்ட கொள்கையில் ஒரு இது இருக்கும்.
வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் எங்கேயுமே எங்கே வேணாலும் அடிச்சு விடுவேன். எங்கள் திராவிட கட்சியில் தேசிய கட்சியில் எவன் டைம் போய் மண்டிட்டு அடிபணிஞ்சு வைக்கிறது எங்களை விடலை நினைக்காது. அன்னைக்கு விடும்போது அப்போ பார்த்துக்கலாம்.
அதாவது ஒரு தாய் அன்போடு ஒரு தேசிய இனத்துக்கான விடுதலை நோக்கி நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு அரசியல் அதிகாரத்தை நோக்கி அறிவாயுதம் ஏந்தி ஒரு போராட்ட காலத்துல இருந்துட்டு இருக்கோம்.
ம்
அப்ப உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த உயர்ந்த அந்த லட்சியத்தை கொள்கைகளை புரிந்து கொண்டு ஒருத்தன் உள்ள வந்து செயல்படுறாங்க அப்படின்னா அவங்க நிச்சயமா போறதுக்கான வாய்ப்பு இல்லையே.
இங்கே பாருங்க, ஒரு ஒரு எதிர்பார்ப்பு நோக்கத்தோட வருவாங்க, புரியுதா?
எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கு, நமக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆமாம், எதிர்பார்ப்பு இருக்கு. ஆமாம்
என்ன எதிர்பார்ப்பு? நம்ம அடுத்த தலைமுறை இந்த மண்ணில் நல்லபடியா வாழணும், எனக்கான ஒரு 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 நமக்கான ஒரு தேசிய இனம் வந்து இங்க கட்டமைக்கப்படணும், அதுல நம்மளுடைய சின்ன ஒரு சிறு துளி பங்களிப்பாது நம்மளுடைய இருக்கணும் அப்படிங்கிற நம்மளுடைய நிலைப்பாடு, அப்படிதானே?
ஆமாம் ம் ம் ஆமாம் ஆமாம்
அப்படி எல்லா அந்த தேசிய இனத்துக்கு உள்ளாடி பிறந்த எல்லா மக்களுடைய மக்களுடைய பங்களிப்பும் ஆற்றும் போது அது ஒரே இடத்துல வந்து குவியும் போது நமக்கான விடுதலை வந்துருது, அப்படிதானே?
ம் ஆமாம் ம்
அப்போ இவர்கள் இந்த மாதிரி வெளியே போறாங்கல்ல, இவங்க போறதுனால இதுக்கு ஏதாவது பின்னடைவுகள் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எங்க பின்னடைவு அதில் நான் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இது வந்து அண்ணன் சொன்ன அந்த ஆட்சி வரை திட்டத்துலையும் சரி, அந்த இல இலக்கை வச்சு பயணிக்கிற அந்த பயணத்துலையும் சரி, ஏதாவது ஒரு மாற்றம் இல்லை நாம் தமிழர் கட்சியிலேருந்து சொல்லி அதில் ஏதாவது முரண்பட்டு போயிருந்தால் நம்ம பெரும் மகிழ்ச்சியோட ஏற்கிறோம். அப்போது ஆமாம், அப்போ ம் ம்
அப்படின்னு உள்ள வரவே மாட்டானே. நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாட்டு வரைவு இருக்கு, கொள்கை இருக்கு, தத்துவங்கள் இருக்கு, நம்ம எங்க எந்த இலக்கு நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவா தெரியும். அது ஓரளவு தெரிஞ்சவன் தானே உள்ள வரான், உள்ள வந்து இயங்குறான், இயங்கிட்டு அப்புறம் வந்து அவன் இந்த மாதிரிப்பட்ட ஒரு நிலைப்பாடு எடுக்கிறான் அப்படின்னா அது தவறு தானே, அவன் மேல தவறு தானே.
ஆமாம், இங்கே பாருங்க, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போது கட்சியில் வந்து கட்சி வளரணும், அப்படிதானே? இத்தனை வாக்காளர் இருக்காங்க, கட்சி இத்தனை உறுப்பினர். இப்போ கிளை கட்டமைச்சு அந்தந்த இடத்துக்கு போ, அந்தந்த கிளையில அந்தந்த ஆட்களை போட்டு முன்னிலைப்படுத்தினாதான் கட்சி வளர்ந்ததா தெரியும். எங்க வா எங்க வாக்ககத்துல, ஏன் என்னோட வீட்டு பக்கத்துல நான் ஓட்டு போட அந்த வாக்ககத்துல உங்க இப்ப கடைசி தேர்தல், இதுக்கு முன்ன முந்தின தேர்தலில் ஒரு ரெண்டு பூத் இருக்கு. ரெண்டு வாக்ககத்துல ஒன்று பதினொன்று ஒன்று பதினொன்று இருபத்தி ஏழு ஓட்டு தான் வாங்கினாங்க, புரிஞ்சா? இருபத்தி ஏழு ஓட்டுல இன்னைக்கு இப்ப கடைசி இப்ப கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்க வாக்ககத்துல நூத்தி தொண்ணூற்றி ஏழு ஓட்டு, புரிஞ்சுக்கா? அப்போ அந்த அந்த அதில் மூணு கிளை இருக்கு, மூணு கிளைக்கும் போட்டு போட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டோம். இப்போ அப்போ அந்த பசங்களை அங்கே ஊர்ல தெரியுது. இப்போ எல்லாமே இதுதான் இதுதான் கட்சி வளர்ச்சி இதுன்னு சொல்றது தவிர இப்போ எல்லாமே பண்ணணும், எல்லாமே இவங்க தான் இருப்பாங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
கிளை கட்டமைப்புல வலுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் கட்சியோட நிலைப்பாடும். அதே தான் நீங்களும் சொல்றீங்க.
ம் ம்
இப்போ இன்னும் வந்து கட்டமைக்கப்படாத கிளைகளும் வலிமை இல்லாத கிளைகளும் இருக்கு, அது உண்மைதானே?
ஆமாம் ஆமாம்.
அப்போ இனி மேற்கொண்டு இந்த கிளைகளை வந்து வலிமைப்படுத்துவதற்காக எந்த மாதிரி செயல் திட்டம் வச்சிருக்கீங்க?
செயல் திட்டம் அது போயிட்டு தான் இருக்குது. இந்த கையெழுத்து இயக்கம், மக்கள் மக்கள் குறைகளை எடுத்து அதை பண்ணுறது இயக்கம், அந்த பண்ணுற வேலை. அதே மாதிரி எங்கள் உறுப்பினர் சேர்க்கை, அது பா பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் பேசி உறுப்பினர் சேர்க்கறது, அவங்கள அந்த எந்த கிளை சார்ந்தவங்க அதுலேருந்து போடுறது, அதுக்கான வேலைகள் எங்கள் பத்தொன்பதாம் தொகுதி முழுவதும் என் குமரி மாவட்டத்திலே போயிட்டு தான் இருக்கு.
பொதுமக்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க இதன் மூலமாக? பத்மநாபன் சட்டமன்ற தொகுதியுடைய பொதுமக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பொதுமக்களுக்கு அவங்க இத்தனை வருஷமாக அவங்களுக்கு இந்த ஆட்சியாளர்களை நம்பி வாக்கு செலுத்தி மக்கள் வந்து அவங்ககிட்ட அதிகாரத்தை கொடுத்து தினசரி அல்லல் படுற அவல நிலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாதிக்காக மதத்துக்காக நீங்கள் செலுத்தின இவ்வளோ நாள் செலுத்து செலுத்தினது போதும். இந்த இயற்கையை பாதுகாக்க அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இந்த மண்ணில் நல்லபடியாக வாழ, உங்கள் உங்கள் வீட்டு பிள்ளை உங்களை நம்பி தான் ஒவ்வொரு நம்ம ஒவ்வொரு வாட்டியும் சொல்கிறோம் அதுதான், உங்களை இந்த உங்களை நம்பி நிற்கிறோம். ஒரு முறை உங்களை நல்லபடியாக வாழ வைக்கணும் ஒரு பெருங்கனவோட நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
சரி, வாழ்த்துக்கள்.
ம்
உங்களுடைய பணிகளை சிறப்பாக முன்னெடுத்து கொண்டு போங்க.
ம்
நம்ம நிச்சயமா வெல்வோம். ஆஹ் தமிழ் தேசியம் நம்மளுடைய இலக்கு, தலைவர் கண்ட கனவு, நாம் அனைவரும் காண்கின்ற கனவு. தமிழர்களே தமிழ்நாட்டை ஆள வேண்டும்.
ம்
நாம் தமிழர் அரசு, தமிழர்கள் அறம் சார்ந்த அரசு, வள்ளுவம் வகுத்த அந்த வழிமுறைப்படி இயங்கக்கூடிய ஒரு அரசு, நமக்கான அரசு அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் நிச்சயமாக வெகு விரைவில் அமையும். அதற்காக நாம் ஒவ்வொருவரும் உறுதுணையாக இருப்போம், உறுதியாக உழைப்போம். நம் மக்களை இந்த தேசிய திராவிட அநீதிகளிலிருந்து மீட்டெடுப்போம் என்ற உறுதியை நாம் ஏற்போமாக.
ம்.
நன்றி, வணக்கம்.
ம்.